நம்மை வாழ்ந்திருக்க பண்ணுகிற நல்ல தேவனாகிய கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் சங்கீதம் 41:5 வசனம். அவன் எப்பொழுது சாவான், அவன் பேர் எப்பொழுது அழியும் என்று என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் சொல்லுகிறார்கள். துதிப்பதற்கு சங்கீதம் 91:16 வசனம். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். இது கடைசி காலமா இருக்கிறதுனால கொடிய பல சம்பவங்கள் நடந்தேறி வருகிறத நாம கேள்விப்படுறோம். மனிதர்களை ஒருத்தருக்கு விரோதமா ஒருத்தர் எழுப்பி தீமையான காரியங்களை செய்து வராங்க. வேத வாக்கியங்களின்படி வீட்டாரே சத்துருக்களாக எழும்பி கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத பல தீமையான காரியங்களை செய்யறதையும் நாம கேள்விப்படுறோம். இந்த நாட்கள்ல கர்த்தர் நமக்கும் நமக்கு அருமையானவங்களுக்கும் பலத்த பாதுகாப்பும் அரணுமாய் இருந்து சத்ருவினால நமக்கு வருகிற எல்லா தீமைக்கும் நம்மையும் நம்முடைய வீட்டாரையும் விலக்கி காக்கணும்னு சொல்லி ஊக்கமா ஜெபிக்கலாம். சத்ரு நமக்கு விரோதமா எந்த மனிதர்களை பயன்படுத்துறானோ அந்த மனிதர்களை கர்த்தர் சந்திக்கணும், அவங்க மனம் திரும்பணும், அவங்க மூலமா எந்த விதமான சேதம் நமக்கு வராம பாதுகாக்கணும், சத்ருவின் சதி திட்டங்கள் ஆலோசனைகள் முறியடிக்கப்படணும்னு சொல்லி ஊக்கமா ஜெபிக்கலாம். தேவன் நம்மை நீடித்த நாட்களால் வாழ வைத்து நன்மையும் கிருபையும் நம்மை எப்பொழுதும் தொடரும்படி செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். சத்ருவானவன் நமக்கு விரோதமா எவ்வளவு பயங்கரமான திட்டம் போட்டாலும் அவனால தேவனுக்கு மிஞ்சி ஒன்றும் செய்ய முடியாது. தேவனே சகலத்தையும் ஆளுகிற வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் நமக்கு துணையாய் இருந்து நம்மை வாழ வைப்பதால் நாம் அவரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.